நம்ம வீட்டில் சாமி கிட்ட எப்படி உத்தரவு கேட்பது? ஒரு விஷயம் இருக்கு, முடிவு எடுக்க முடியலை, சரியா தப்பான்னு தெரியல, அது சொந்த பிரச்சனையா இருக்கு, இல்லைன்னா தெய்வம் சார்ந்த ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம தெய்வத்தை, ஒன்று நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்தை அல்லது நம்ம குலதெய்வ கோவிலில் இருக்கிற தெய்வத்தை எங்கே இருக்கிறோமோ அங்கே உத்தரவு கேட்போம். எப்படி கேட்போம்? பூ போட்டு உத்தரவு கேட்போம். பூ போடுறதுங்கிறது என்னது? ஒரு பேப்பரில் விபூதியையும் குங்குமத்தையும் மடித்து, இல்லை ஒரு வெள்ளை பூவையும் அல்லது ஒரு சிவப்பு பூவையும் மடித்து, இல்லை அப்படின்னா இரண்டு பேப்பர்களை தனித்தனியாக எழுதி ஒரு சிறு குழந்தையோ அல்லது ஒரு பெரியோர்களோ அல்லது யாராவது ஒரு மேன்மக்களை வச்சு நாம் எடுக்க வைக்கிறத உத்தரவு கேட்கறது. அப்படி எடுத்து கொடுக்கறது அந்த சாமியே நமக்கு கொடுத்த உத்தரவு மாதிரி அந்த இதை நம்ம செய்வோம். சரின்னு வந்துருச்சு, இந்த இது இந்த தொழில் நம்ம ச சரியா செய்யலாம், இல்லை இது செய்யக்கூடாது, கொஞ்சம் காலம் ஆகட்டும், தெய்வ விஷயத்துல இது இப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் நாம் உத்தரவு கேட்க முடியும், அது எப்படி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், நாம் செய்கிற ஒரு சில பிழைகள் என்ன அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உத்தரவு கேட்கிறது சரியா தவறா? சரி, நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சரி. சரி, உத்தரவு கேட்கறதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். தெய்வம் அந்த எல்லையில பேசணும். தெய்வம் பேசாம நாம போடுற முடிவு ஏதோ நமக்கு ஒன்று கிடைக்குமே தவிர அதுல உயிர்ப்பு தன்மை இருக்காது. அது சரி எதுன்னு நம்ம உண்மையான நிர்ணயிக்க முடியாது. சரிங்க, சுத்தமா இருக்கணும். சுத்தமாக தாங்க இருக்கும். நம்ம வீடுனாலே நம்ம பூஜை அறைனாலே சுத்தமாக தான் இருக்கும். சரி, அந்த இடத்துல தெய்வம் சார்ந்த முடிவு, தெய்வம் சார்ந்த முடிவுக்கு பின்னாடி வருவான். சொந்த பிரச்சனைகள், வீட்டில் ஒரு புது வீடு கட்ட போகிறோம், இல்லை அப்படின்னா புது நிலம் வாங்க போகிறோம், அல்லது ஒரு கடன் வாங்க போகிறோம், அல்லது ஒரு தொழில் தொடங்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு நாம் உத்தரவு போடணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல பிழை என்ன, பிழை எங்கே நடக்கும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், ஒரு உத்தரவு போட்டு ஒரு காகிதத்தில் ஒரு விபூதியையும் குங்குமத்தையும் மடித்து பரிபூரணமாக தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, ஐயா நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு சரி அப்படின்னா நீ எனக்கு இந்த குங்குமம் மங்களகரமாக அந்த குங்குமம் வா, இல்லை அப்படின்னா வெள்ளை வா அப்படின்னு நினச்சி நான் போடுறேன். ஒரு குழந்தை, வீட்டில் இருக்க குழந்தை வந்து வேகமாக எடுத்து குங்குமத்துக்கு பதிலாக வெள்ளை எடுத்து கொடுத்துருது. அப்போ ஐயா வெள்ளை எடுத்து கொடுத்துட்டியே, நான் இப்போ தொழில் தொடங்க தொடங்க வேணாமா அப்படின்னு மறுபடியும் நான் குழப்பம் அடைவேன். மறுபடியும் இன்னொரு தடவை போடுவான், ரெண்டு மூணு தடவை போட்டு பார்ப்போம், மூணில் ரெண்டு வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு மறுபடியும் போடுவேன். ரெண்டாவது தடவை சரின்னு வருது, மூணாவது தடவை சரியில்லைன்னு வருது. இப்போ அந்த இடத்துல தெய்வம் பேசாது, மனுஷன் நாம தான் பேசுவோம். இப்போ அது போன்று செய்கிறது தவறு, அது நாம் செய்கிற பிழை, அதை நாம் செய்யக்கூடாது. என்ன பண்ணணும் தெரியுங்களா?
எதுவாக இருந்தாலும், ஒரு பூவாக இருந்தாலும், ஒரு விபூதி குங்குமமாக இருந்தாலும், ஒரு பேப்பர்ல நாம எழுதி போடுறதாக இருந்தாலும் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு, ஐயா இந்த எல்லையில இதுவரைக்கும் நாங்க ஏதாவது அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் எதுவும் குற்றம் குறை செஞ்சிருந்தா அதை நீ மன்னிச்சு, நாங்க இப்பத்தான் கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை பெருக்கி நாங்க ஒரு தொழில் செய்ய போறோம் ஐயா, நீ எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டு, இதை நாங்க செய்யலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற உத்தரவை கொடு. எங்களுக்கு ஆள் பலம் இல்லை, யார் பலம் இல்லை, தெய்வ பலம் ஒன்னவே நாங்க நம்பி நிற்கிறோம். உழைப்பை மட்டுமே எங்களுடைய பொருளாதாரமா எங்களுடைய எங்களுடைய பெரும் இதாக நாங்கள் போட்டு நாங்கள் வணங்கி வர்றோம், இந்த தொழிலை தொடங்குறோம், ஏதாவது ஒரு நல்ல முடிவை குடியா அப்படின்னு நல்லா மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு நல்லா சாஸ்தாங்கமாக கீழே விழுந்து குலதெய்வ எல்லையில அந்த விளக்கு இருந்துச்சுன்னா அந்த விளக்குல அந்த பூவை காட்டி காகிதமா அல்லது பூவு எதுவாக இருந்தாலும் அது ரெண்டை போட்டு ஒரே ஒரு தடவை தான் உத்தரவு கேட்கணும். ஒரே ஒரு தடவை தான் உத்தரவு கேட்கணும். குழந்தையை விட்டு எடுக்க சொல்லாது. சரின்னு வந்தால் ஏற்றுக்கணும், சரி இல்லைன்னா ஏற்றுக்க கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு மேலே போகக்கூடாது, ரெண்டாவது தடவை போகக்கூடாது, ஒரே தடவை தான். அதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டியது எல்லாம் சுத்தமா இருக்கா, சரி. நம்ம சாமியிட குற்றம் குறை இருந்தா நாம மன்னிக்கிறோமா, மன்னிப்பு கேட்கிறோமா, சரி. மனதளவுல நல்ல நல்ல உண்மையான தூய்மையான உள்ளத்தோட இருக்குமா, இது மூணு சரியா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு உத்தரவுல அந்த சாமி துடியா பேசும், பரிபூர்ணமா பேசும், நூத்துக்கு நூறு சதவீதம் பேசும். சரிங்க, இதே தான் கோவில்லையும் ஆலயத்திலையும் எங்க இருந்தாலும் இதே தான். இது இல்லாம உத்தரவே இது இல்லாம எதுவுமே பே காகிதம் எடுக்காம, பூக்கள் எடுக்காம, பேப்பர் இது எதுவுமே எடுக்காம போய் அந்த குலதெய்வத்தை பரிபூரணமா மனசுல இறுக்கி நினைச்சு, ஐயா அது மாதிரி நாங்க தொழில் தொடங்க போறோம், இதுக்கு நீ ஒரு வழிகாட்டுதலா நீ நில்லு, நீ கூட நிக்கணும்னு வணங்கும் போதேவும் சரின்னு வந்துச்சுன்னா உங்க வீட்டிலேயே உத்தரவு கொடுக்குங்க. எப்படி கொடுக்கும்? பள்ளி சவணமிடம் அசரீத வாக்குகள் கிடைக்கும். போடா உன் கூட நான் நிக்கிறேன், நீ அஞ்சுற எப்படி போப்பா உன் கூடயே வர்றேன். யாரோ ஒரு ஆள் பேசுவாங்க, வெளியிருந்து பேசுவாங்க, வீட்டுக்குள்ள கூட சரி நீ செய்யு, டேய் இங்க வா போ அப்படிங்கிற மாதிரி அசரீத வாக்குகளும் கேட்கும், பள்ளி சவணங்களும் கேட்கும். அதே மாதிரி ஒரு ஒரு சில உயிரினங்களின் சத்தமும் கேட்கும். அதெல்லாம் வந்து உத்தரவு தான். மனசுல ஒன்னே ஒண்ணுதான் நினைச்சான், இது செய்ய போறோம், நீ கூட நிக்கணும் ஐயா, கண்ண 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 கண்ணன்னு அடிச்சுச்சுன்னு வைங்க, பரிபூரணமா நீங்க அதை செய்யலாம், பரிபூரணமா செய்யலாம், தாராளமா செய்யலாம். பள்ளி சவணமிடலை அப்படின்னா அது பள்ளி சவணமிடலைங்கிறது வேற. அந்த இருக்கிற இடம் சுத்தமிட்டாதான், சுத்தமாக இருந்தா தான் தெய்வ சக்தியே துடிகொண்டு பேசும், சுத்தமாக தான் இருக்கும். அந்த நேரத்துல தான் நாம இது போன்ற முடிவுகள் தெய்வமே கொடுத்துருச்சு கூட நிற்கும்னு துணிஞ்சு செய்யலாம். கண்டிப்பா அந்த வெற்றி வெற்றிகரமா முடியும். அந்த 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 நீங்க செஞ்ச நீங்க தொடங்க போற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடியும். சத்தியமான உண்மை. இதுல நாம செய்யற பிழை என்ன தெரியுமா? ஒரு தடவைக்கு பதிலாக ரெண்டு தடவை மூணு தடவை கேட்கறது ஒண்ணு. இன்னொன்னு, சுத்தமான இருப்பிடத்துல சுத்தமான எல்லையில கேட்காம இருக்கிறது ஒண்ணு. வீட்டுல பேசிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுல போட்டு கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடாது, தவறு. சாமி பேசணும் அப்படின்னா சாமியை தேடி நம்ம போகணும். சாமி நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் நீங்கணும். அப்பதான் அந்த சாமி நம்ம கூட பேசும். நான் மனசுல ஒண்ணு, உள்ளத்துல ஒண்ணு, உடல்ல ஒண்ணு, நான் அசுத்தமா நான் இருந்தேன் அப்படின்னா தெய்வம் என்கிட்ட பேசாது, எனக்கு எந்த ஒரு முடிவும் கொடுக்காது. அதனால இந்த உத்தரவு எப்படி கேட்கணும், தெய்வத்திட்ட கேட்டு செய்யறது நல்லது தாங்க நடக்கும். ஏதாவது நமக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, சாமி தான் இருக்குன்னா அந்த தெய்வத்தை விட்டா வேற யாரு? சாமி என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நல்லது செஞ்சாலும் பரவாயில்ல, கெட்டது செஞ்சு பரவாயில்லன்னு பிடிச்சி போயிடணும். ஆனா தெய்வம் நல்லதுதான் செய்யும். இங்க கோமனாண்டிய கூட கோடீஸ்வரன் ஆக்கிருங்க. குலசாமியை சாதாரணமா நினைக்காதீங்க. ஒண்ணுமே இல்லாதவரை கூட எல்லாம் இருக்கிற ஆக்கி ஆக்கி விட்டுறோம். ஏன்? அவர் கொண்ட அந்த பக்தி, அந்த கருணை, அந்த பாசம், அந்த அன்பு, அவர் செய்யற தான தர்ம புண்ணியம், இதை வச்சு தாங்க மனுஷனை தெய்வம் எடை போடும். அதனால அன்பர்கள்ட்ட உங்க வீட்டுல எப்படி உத்தரவு கேட்கணும், அதுக்கு என்ன தேவை, நாம என்ன பிழை செய்யறோம், நாம எதுக்காக கேட்கணும், நாம எப்படி மன்னிப்பு கேட்கணும், நம்ம வீட்டுல எப்படி சவணம் சொல்லும், சவணம் சொல்ல அந்த எல்லை எப்படி இருக்கணும்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட ஏன் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, முடிவு எடுக்க முடியலன்னா தெய்வத்தை விட்டுருங்க, தெய்வத்தை விட்டுருங்க. தெய்வம் முடிவு எடுத்து நம்மளை வாடா அப்படின்னு கைப்பிடிச்சு கூட்டு போயிடும், பின்னாடியே கூட்டு போயிடும். சாமி போகும்போது நமக்கு இடையூறு வருமா என்ன? தொட்ட காரியம் தொலங்கும். சத்தியமான உண்மை. அதனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.